அனைவருக்கும் நம்முடைய அன்பான காலை வணக்கம் தமிழகத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் நேரு வந்திருக்கின்றார்கள் உங்களுக்கு எல்லா முதல்ல நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிப்பதோடு மேடுகளில் நேர் இந்தியருக்கு பெரிய நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் ஏஜி ஜி சம்பத் அவங்க இருக்கிறாங்க அண்ணன் டால்வின் ஸ்ரீயர் அவங்க இருக்கிறாங்க அண்ணன் கருநாகராஜன் அவர்களுக்கு இருக்கிறாங்க அண்ணன் லோகநாதன் அவர்கள் அருமை சகோதரி அனந்த அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அற்புதமான மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மாநிலத்துறை செயலன் சதீஷ் அவர்கள் எல்லோரும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீடியா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கா அவர்கள் இருக்கிறாங்க அருமை சகோதரர் நம்முடைய சமூக வலைதளத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் இருக்கிறாங்க எல்லோருக்கும் நமக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஆனால் சூழல் கொஞ்சம் வித்தியாசமான சூழல் குறிப்பாக சென்னையில் சுற்றி இருக்கக்கூடிய விழுப்புரத்துல வடக்கானத்தில் திண்டிவனத்துல கடலூர்ல திருவண்ணாமலையில நாகப்பட்டினத்தில் எல்லா இடத்திலும் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பெரிய இருக்கின்றார் சென்னையில நூற்றி இருபது மில்லி மீட்டர் மலை பெய்ஞ்சிருக்குன்னா விழுப்புரம் கிட்டத்தட்ட தாண்டி பெய்ஞ்சிருக்கு வரலாறு காணாத மலை புதுச்சேரியில இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மலை மறுபடியும் பெஞ்சிருக்குங்க பெரிய அளவில் மக்கள் எல்லாரும் அவதி கொண்டிருக்கிறார் அதாவது நான் இப்போ கிட்ட சொன்னா எங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் நம்ம தொண்டர்களை நம்ம அப்படியே களத்துல பாத்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க இதுக்கெடுக்கிற ஒரு மாதத்திற்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு இருந்து நானும் களத்துக்கு வரணுங்கன்னா விழுப்புரம் மரக்காணம் பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள்லாம் நம்ம கொடுக்கணும் ஸோ காலையிலிருந்து விழுப்புரம் மரக்காணம் திண்டிவனம் இந்த பகுதியெல்லாம் நானும் நம்முடைய தலைவர்களோடு கீழே இருக்க போறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு குழு அனுப்புறோம் மாநிலத்திலிருந்து ஒரு நம்முடைய மூத்த எல்லாம் இன்னைக்கு டெல்டா பகுதிக்கு போகிறாங்க உடனடியில் என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் வெள்ள சேதம் இந்த அளவுக்கு இருக்கு அரசியல் பாத்தீங்கன்னா குறிப்பாக நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உழைக்க வேண்டும் தான் நான் கருணாகராஜர் சொன்னேன்னா சந்திப்பு நிதி வேண்டாம் பட் நம்முடைய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்திச்சு அவர்கள் எல்லோரையும் கூட இன்பத்தோடு வர்றாங்க அவர்கள் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க ஒரு உத்வேகத்தோடு வர்றாங்க அதனால் வர்றவங்கள நம்ம தடுக்க வேண்டாம் எல்லாரையும் நீங்க பார்த்து விட்டு உடனடியா களத்துக்கு அனுப்பிடுவோம் சென்னையில இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மழை பொழிவே குறைவுதான் நூத்தி இருபது எம்எம் தான் இருந்தும் சென்னையில வழக்கமா இருக்கக்கூடிய பகுதியில எங்க எல்லாம் மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு அதனால நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் கவனம் அங்க கொடுங்கன்னா ஆஹ் வந்து நீங்க பார்த்தது வரவேற்பது கட்சி அளவில் வந்தது எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்துல தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்தில் இருக்க வேண்டும் நேரடியா நானே என்பதற்காக இரண்டாவது ஒரு பெரிய உத்தியோகத்தோடு நீங்க இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு எல்லாம் கவனம் செலுத்தி இருக்கீங்க நிறைய புதியவர்களை கட்சியில உறுப்பினர்களாக இணைச்சிருக்கிறேன் அதுக்கெல்லாம் முதல்வர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் மிக கடுமையாக நீங்கள் உழைத்திருக்கின்றீர்கள் சரித்திரம் காணாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர்கள் இணைந்திருக்கின்றனர் ஒரு ஹிஸ்டாரிக் ரெக்கார்டு இன்னைக்கு இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் ஏழு உறுப்பினர்கள் இருந்தாங்களோ நேத்து கூட நான் சொன்னா எட்டு மடங்கு அதிகமாக இருக்கின்றார்கள் காரணம் நரேந்திர மோடி ஐயா அவருடைய ஆட்சி பத்தாண்டு காலம் முன்னிப்பா பார்த்திருக்கிறாங்க பத்தாண்டு காலம் பார்த்திருக்கிறாங்க இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது தீவிர உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதுமே கிளை அளவில் நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல் தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையா அந்த ப்ராசஸ் இருக்குதுங்கண்ணா அதனால இந்த மாதமும் கூட அமைப்புக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி என்ன தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதியவர்கள் அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்புல வர்றேன் நீங்களே வந்திருக்கீங்க நான் கட்சிக்கு நேரம் கொடுக்குறேன்

நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருப்பவங்க நண்பான வேண்டுகோள் கொஞ்சம் தளத்துல உங்க பகுதி விழுப்புரம் பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனடியாக விழுப்புரத்துக்கு திரும்பி போங்க புதுச்சேரிக்கு உதவி பண்ணுங்க கடலூர் பகுதி பக்கத்துல இருந்தால் கொஞ்சம் முடிச்சோடனே கடலூருக்கு வேகமா போங்க அடுத்த ஒரு வார காலம் கீழே இறப்போம் மக்கள் இருப்போம் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய செயலாளர் தருண்ஜிக்கு அவங்க இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நளின் குமார் கட்டில் இவர்கள் அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த நிகழ்வும் ஒன்றரை மணிலிருந்து நடக்க இருக்கு தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம மேடைக்கு வாங்க நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு களத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமா இருக்கணும் நாம காரணம் நேரம் அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாழ்வா சாவா என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து ஒரு பெரிய அன்பு மலையால் நேற்று நிறைந்து இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்துல பெரிய அன்பு மலை எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்கன்னா எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் மீடியா நண்பர்களுக்கு வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்ற நான் உங்களுக்கு நேற்றே சொன்னேன் சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு இந்த சுற்றுப்பயணம் விழுப்புரம் போறதை முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுறவங்கன்னா டீட்டெயில் நான் பேசுறேன் அதே நேரத்துல இரண்டு மூன்று விஷயம் ஹெச் ராஜாண்ண இன்னைக்கு காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலைத்தள பதிவு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆர்டர் காப்பி கைக்கு வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் ஹெச்ராஜ் அவர்களோடு நிற்கும் நின்று கொண்டிருக்கிறது அதன் மேல் அப்பீல் நாங்க போறோங்கண்ணா அதுக்கு மேல் அப்பீல் போறோம் காரணம் அவர் சொல்ல வந்த சொல்ல வந்த விதம் வேறு ஆனால் நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கு காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதில் நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்கண்ணா பத்திரிகளுக்கு அந்த கருத்து சொல்லிடுறோம் நாளைக்கு சாயங்காலம் அந்த சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு வந்து ஒரு முறைப்படி அமர்ந்து ஏன்னா அந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு ஃப்ரீயாகவும் பண்ண முடியாதுங்கன்னா கீழே முறைப்படி ஒரு சிட்டான் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நாளைக்கு எல்லாம் நாலாண்டு உங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் பேசுவதாக சொல்லி இருந்தோம் ஒரு மணி நேரம் நிச்சயமா பேசுறோம் வந்திருக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்து நன்றிகளை தெரிவித்து கொள்கின்றோம் நன்றிங்கண்ணா வணக்கம் வணக்கம்